So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஸோ நம்ம வந்து இறங்கிய முதல் ஃப்ரைடே தான் இல்லை? ஆமாம், வந்து நம்ம இறங்கினோடனே நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கிற ஃபஸ்ட்டு ஃப்ரைடே இது தான். ஸோ வண்டியெல்லாம் நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அண்ணனோட ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடகை ஏற்றிட்டதால நடனனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஃபில் வந்து வேறு இடத்துல ரூம் பார்க்க போகிறாங்க. அந்த இடத்துல தங்க முடியாது, because அங்கே கஃபிலும் இருப்பார். ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த யாஸ்மின், மல்கா, அக்கீக்கு, எக்ஸிட் பத்து, அப்புறம் இந்த இந்த ஆரிது இந்த பக்கம்லாம் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா ரூம் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அங்கேருந்து மாறி வந்தோம், because இங்கே வந்து வியாபாரம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த பக்கம் வந்தோம். சரி, இப்போதைக்கு அண்ணன் தான் இருக்குதே, அது கூட இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வீடு ரூம் வாடகைலாம் ரொம்ப ஏற்றுறாங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு ஆமாம் ரெண்டு நாள் முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், பன்னெண்டாயிரத்துலேருந்து இப்போ பதினஞ்சாயிரம் ஆக்கிட்டாங்க இந்த ரூமுக்கே வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கன்னா ஷேரிங்கில் அவைலபிலிட்டி இருக்குது, ரூம் இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ வாங்க, இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேங்கிறதால எல்லோரும் தொழுவ போகிறாங்க. ஸோ நம்மளும் வந்து போயிட்டு இப்போ தொழுதுட்டு வருவோம். தொழுதுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு வியாபாரத்துக்கு கிளம்ப ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம் ஷிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா தொழுதாச்சு. ஸோ தொழுதுட்டு இந்த பாகிஸ்தானி பீஃப் கப்ஸா கிடைக்கும்ல, அவங்கள்ட்ட தான் போயிட்டுருக்கோம். நேராக போவோம், இப்போ சாப்பிடுவோம். நேரத்தோட சாப்பிட்டுட்டு இப்போ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடனே ஜாய்ஸ் ஆன் பண்ணணும். டக்கு டக்குன்னு போவோம். இன்றைக்கி எத்தனை ஆர்டருன்னு சொல்லி தெரியல, பட் போகாமலும் இருக்க முடியாதுல்ல. போகாமல் இருக்கிறதுக்கு எத்தனை ஆர்டர் வருதோ ஏதோ ஒன்று ஓட்டுவோமே, அதனால் பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ டக்கு டக்குன்னு அதை போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். மைக் மாட்டலையா, அதனால நாய்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ மைக்லாம் ரூமில் இருக்குது. ஸோ அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இப்போ போவோம், ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போய்ட்டு மைக்கெல்லாம் மாட்டி செட்டப்லாம் பண்ணிவிட்டு சர் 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 நம்ம பறக்க ஆரம்பிச்சிடலாம். Let's go, வாங்க போகலாம். ஜிஃபேமே. ஸோ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பலாம். இப்போது சாப்பிட்டாச்சு. ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டேன். நர்ஜிஸ்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு யாஸ்மின்குள்ளே கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம அந்த ஏரியாக்குள்ளே தான் போய் ஆகணும். பிக்கப் வந்து ஏழு கிலோமீட்டர் இருக்குது. பட் ஏன்டா ஏழு கிலோமீட்டர்லாம் தூக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இங்கேருந்து இப்போ அந்த ஏரியாக்குள்ளே போவோம் தெரியுமா, யாஸ்மின்குள்ளே. ஸோ அங்கே போய் தான் ஆகணும் எப்படி இருந்தாலும். ஸோ அது எம்டியாக போகிறதுக்கு இங்கேருந்து ஒரு ஆர்டர் தூக்கி வச்சுட்டே போயிட்டுருக்கோம். அங்கே போய் ஆர்டருக்கு வெயிட் பண்ணுறதுக்கு இங்கேருந்தே நம்ம வந்து ஆர்டரை தூக்கி வச்சுட்டு போகிறது நல்லது. அப்படியே மேப்பு போட்டாச்சா அப்படியே வெளி பேஜில் வந்து நின்றுக்குவேன். ஏன்னா அடுத்த ஆர்டர் இதே இடத்துக்கு வந்துச்சுன்னா டக்குன்னு அப்படியே தூக்கிட்டு சார் சார் சார்னு இன்றைக்கி எவ்வளோ முடியுதோ பார்ப்போம். பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அவர் வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்ரோல் ப்ரோ இருபது ஆர்டருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்ல, நேற்று நம்ம கண்டினியூ பாதியில் விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ போகுதுன்றதை நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். மேபி நைட்டு நான் பெட்ரோல் போட்டாலும் போடுவேன், இல்லைன்னா நாளைக்கு தான் பெட்ரோல் போட்டால் போடுவேன். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் எதுவுமே இதில் போட போகிறதில்ல. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆர்டர் ஓட்டியிருக்கேன். எழுபது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டிருக்கேன், பதினெட்டு ஆர்டர் ஓட்டியிருக்கேன். ஸோ இன்னமும் அதே பெட்ரோலில் தான் ஓடிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி எவ்வளோ அடிக்க முடியுது இன்றைக்கி எத்தனை ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு போட்டால் சேம் தான். ஒரு ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஆர்டருக்கு எவ்வளோன்னு கேட்டார். நம்ம டோட்டலாகவே ஓட்டிட்டு இத்தனை ஆர்டருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டாலும் சேம் கணக்கு தான் வருது. அதனால் அதை நம்ம பண்ணிடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தட்டி விட்டு பாருங்க. சவுதி அரேபியா ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ சவுதி அரேபியா ரிலேட்டடாக உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் நண்பர்கள் யாராவது சவுதி அரேபியாவில் இருக்காங்க அப்படின்னாலுமே மறக்காமல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? சரி ஜிபம், வாங்க நேராக பறக்கலாம். போயிட்டு இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதால ஆர்டர் நிறையா வரும். நமக்கு ஏற்ற மாதிரியான கிலோமீட்டர்களை தேடி தேடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி சாய்ஸ் நிறையா கிடைக்கும். ஆர்டர் கொச்ச கொச்சன்னு விழுந்துட்டே இருக்குமா. ஸோ நமக்கு ஏற்ற கிலோமீட்டர், நமக்கு ஏற்ற டிஸ்டன்ஸ் வந்து நம்மளாலேயே சாய்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளே சூஸ் பண்ணி போய்க்கலாம். அதனால இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா அறுபது எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் விரட்டி கொண்டு இருக்கிறோம். வாங்கோ செல்கிறோம், அதாவது வாங்கோ செல்வோம். Let's go ஜிஃபேம். கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்ட தான் பறந்துட்டு இருக்கேன். இது என்னடா என்ன தெரியுதுன்னு பார்க்காதீங்க. என்னோட மானிட்டர் கிட்ட இது மீட்டருக்குலாம் வண்டி மீட்டர்கிட்ட மாற்ற ஒரு ஸ்டாண்டு என்னோட மச்சான் கொடுத்தாரு. அதை அப்படியே போட்டு வச்சுருக்கேங்க. நல்லா இருக்குது. அவர் கொடுத்தாரு, நேற்று தான் செட் பண்ணேன். பட் இது எல்லா டைமும் யூஸ் ஆகாது. சம் எமர்ஜென்சி டைமில் இது நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். வெயிட்டிங் டைமில் படம் பார்க்கறதுக்கு ஈஸியாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டைமுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அதை வச்சுருக்கேன். சரி வாங்க நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம் ஜிஃபேமே ஸோ ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணா ரூம் பக்கமே வந்துச்சு. கரெக்டாக பாருங்கள், இப்போ இடத்த பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். அண்ணா ரூம் கிட்ட தான் இப்போ எடுத்துகிட்டு ஆக்சுவலாக போயிட்டுருக்கேன். கிளம்புவோம் கிளம்புவோம் கிளம்புவோம். கரெக்டாக வந்து பர்கரைசர். ஸோ அது வந்து இந்த இடத்துல ரோட்டோட எண்டில் இருக்குது. நேராக இப்போ அந்த பர்கரைசர் தான் போகிறோம். பர்கரைசர் போயிட்டு அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். இப்போதைக்கு வேறு வழி லேது. ஃபுல் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். Because நான் என் வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டேன்னா டைமிங் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. மேப்பில் பார்த்துட்டே இருப்பானுங்க, என்ன இவன் ரெஸ்டாரண்ட்டை நோக்கி போவான்னு பார்த்தா இவன் வேற எங்கேயோ போயிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி ஃபோனை போட்டு வாழ் வாழும் போனுங்க. அப்புறம் அது வேற சமாளிக்கணும் அவனுங்களை தனியாக. அதனால் இப்போ நம்ம ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கோம். ஐயோ தொண்ணூறு தான் ஸ்பீடேவா, நான் வேற நூறு தாண்டி ஓடிட்டு இருக்கேன். சரி ஜெய்பா வாங்க இப்போ இதை பிக்கப் பண்ணுவோம். I think so இது மூணாவதுன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. மூணாவதா இல்லை நாலாவதா? மூணாவதுன்னு நினைக்கிறேன். நாலு எடுக்கிற அளவுக்குலாம் நம்ம இன்னும் திறமசாலி ஆகல. வாங்க போயிட்டு நம்ம நேராக இதை எடுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு வருவோம். பத்து ரியால்னு ஆசைப்பட்டேங்க. ரோட்டுக்கு அந்தாண்ட இருந்துச்சு. டெலிவரி பண்ணிட்டு டக்குன்னு அக்செப்ட் பண்ண பாருங்க. பார்த்தா ரோட்டுக்கு இந்தாண்ட தூக்கிட்டு வந்து ரோட்டுக்கு அந்தாண்ட கொடுக்கணுமா. இந்த பத்து ரியால்ன்றது இது நான் இது பேசாமல் இருபது ரியாலுக்கு நான் இதை தூக்க வேண்டியது. ஓகே, பத்து ரியால் கொடுத்தாலும் ஏதோ பதிமூணு ரியாலாவது கிடைக்குமே, அதை நினச்சி கொஞ்சம் மனசு கொஞ்சம் தேத்திக்க வேண்டியதான் நம்மளே. வேறு என்ன பண்ண முடியும். சிவமே ஸோ ஒரு வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அஞ்சாவது ஆர்டரு. ரொம்ப லேட்டாக கிடச்சிச்சு, என்னன்னே தெரியல.
அப்புறம் அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜீஸ் ப்ரோ ஃபோன் அடிச்சிருந்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் புது காரில் காரைக்குடியில் இருக்கிறார் இப்போது. ஸோ காரைக்குடியில் இருக்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எதுக்கு பேசினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அக்கா வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஒரு வேலை அரேஞ்ச்மெண்ட் இங்கே நடக்கணும். ஸோ அதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நானும் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது ப்ரோ, அந்த ஜாப் ஆஃபர் என்ன இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னா, சரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. கரெக்டாக டிடிஎஃப் ப்ரோவும் கூட தான் இருந்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அவங்க எங்கேயோ காரைக்குடியில் முடி வெட்டுறதுக்காக இறக்கி விட்ருக்காங்க. சரி இன்னும் அவர் அங்கே போயிருக்கிறாரு. பேசலான்னு பார்த்தேன். அவர் தூரமாக பார்த்துட்டு இப்படி இப்படின்ட்டு கடைக்குள்ளே போயிட்டார். ஏன்னா அவருக்கு டைம் இல்லை, இவங்க காரில் வேறு இருக்காங்களா, அதனால். ஸோ இப்போ காரில் எங்கே போயிட்டுருக்காங்க, எங்கேயோ போயிட்டுருக்காங்க, சம்திங் காரைக்குடின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அதோட நமக்கு எதுவும் தெரியாது. அஞ்சாவது ஆர்டர் இப்போ தான் நம்ம தூக்கியிருக்கோம். ஸோ ஹெவி டிரைவருக்காக அவர் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் மினிமம் சம்பளம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தார். ஹெவி டிரைவருக்கு, அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு. ஸோ அவர் வந்து ஹெவி டிரைவர் இங்கே. ஸோ அதனால் ஆல்ரெடி இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ நான் சொன்னேன் பார்த்து சொல்கிறேன் ப்ரோ அப்படின்னா, ஒரு பத்து நாள் முன்னாடியே பேசியிருந்தோம், பார்த்து சொல்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் இப்போ தான் சொன்ன ஆஃபர் வந்துச்சு. சொன்னேன் இந்த மாதிரி என்ன இருக்குது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு, கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறோம் ப்ரோ அப்படின்னாரு. சரி ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். Let's see பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னா ஆர்டர் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். அஞ்சாவது ஆர்டர் இன்னும் எட்நூறு மீட்டர் இருக்குது. போவோம், எடுத்துகிட்டு முத்லக் பார்க் என்னன்னு தெரியல, கொஞ்சம் அப்படியே சப்பையான மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் விரியுது. போவோம். ஆர்டரை சொன்னேங்க. ஐயோ இது வேறு கண்ணா பின்னு நினச்சிக்க போறியா. Let's go ஜிப்பேன். மேமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷமாகவே ஆர்டர் வரலன்னு சொன்னேன்னா, ஒன்றே ஒன்று தூக்கிட்டு போனேன்னா அந்த இடத்துல நிற்கிற போது எனக்கு இன்னொரு ஆர்டரும் அதே ஏரியாவுக்கு வந்து விட்டது. அதாவது இது எங்கேயும் போகல, இது நம்ம ரூமுக்கிட்ட தான் போய்கிட்டு இருக்கு. கொண்டு போய் கொண்டு போய் நான் அங்கேயே தள்ள பார்க்குறேன். சரின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சுங்க. அப்படியே போவோம், இந்த ரெண்டு ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணுவோம். இது ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வேளை கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆறு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ எத்தனை மணிக்கு நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணேன்? அவ்வளோதான், ஒரு மணிக்கிட்ட தான் எடுத்தேன். மூணாவது ஆறு ஆர்டர் ஓகே, நல்லா தான் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் அவுட்டரில் கொண்டு போய் தள்ளிடுறோம். ஸோ ரெண்டு ஆர்டர் ஒரே டைமில் தூக்கியிருக்கோம். சில பேர் நம்ப மாட்டீர்கள், அதனால் நான் காட்டி விடுகிறேன். இங்கே பாருங்கோ, ரெண்டு ஆர்டர் எடுத்து வச்சுருக்கேன்னா, எஸ், செவன் கிராம் ஒன்று, கரெக்ட் கோல்டன் ஒன்று, கரெக்ட் கோலம் ஒன்று. கரெக்ட்னா அது ஒரு டீ, கரெக்ட் சாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கரெக்ட். ஆனால் அது என்ன கரெக்ட்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ அவன் என் முன்னாடி தான் போட்டு ஊற்றுனான், சாயை தான் கொதிக்க வைக்கிற மாதிரி. நம்ம நார்மலாக ஒரு டீயை கொதிக்க வச்சு போட மாட்டோம், அந்த மாதிரி தான் ஊற்றுனாங்க. கேட்டால் இல்லை இது கரெக்ட் அப்படிங்கிறாங்க. அதான்டா கரெக்ட் சாயா அப்படின்றான். இல்லை கரெக்ட் அப்படிங்கிறான். கரெக்ட்னா என்னன்னு தெரில. கேஏஆர்ஏகே கரெக்ட். இல்லை இருங்க, இல்லை இல்லை கரெக்டான ஸ்பெல்லிங் சொல்கிறேன். கேஆர்ஏகே, ஆமாம் கரெக்ட் கோலம் அப்படின்றான். கரெக்டுங்கிறான், என்னான்னு ஒன்றும் புரியல. இதெல்லாம் நமக்கு எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை. நம்ம மேட்டுக்கு ஆர்டர் எடுத்தோமா டக்கு டக்கு போய் கொடுத்தோமான்னு இருக்கணும். ரெண்டுமே காஃபி தான். நல்ல வேலை டிலே பண்ணாமல் கொடுத்துட்டாங்க சீக்கிரமாகவே. ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்டர் ஸ்லோவாக தாங்க இருக்குது. அப்படியே இப்போ ஏழாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். ஹஜீன் ரோஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு யாஸ்மின்லேயே தான் நிற்கிறேன். அது குபரி பார்த்தாலே இந்த இந்த பிரிட்ஜை பார்த்தாலும் தெரியும், இதுதான் குபரின்னு சொல்லுவாங்க அரபியில். அதை தான் நானும் சொல்லிவிட்டேன், கோச்சிக்காதீங்கோ. ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி எத்தனை பண்ண முடியும்னு சொல்லி தெரியல, பட் ஓட்டுற வரைக்கும் ஓட்டுவோம், சும்மா தானே இருக்கோம். ஃப்ரைடே எல்லாத்துக்கும் லீவு, பட் நமக்கு லீவு கிடையாது. ஏன்னா நம்ம நினச்சா லீவ் போட்டுக்கலாம்ல, அதனால் என்னத்துக்கு லீவ் போட்டுக்கிட்டு அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க ஹஜீன் ரோஸ்டருக்கு கிளம்புவோம் நம்ம எடுத்துக்கொண்டு. ஒன்பதாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ நேராக பர்கர் கிங் இந்த இருக்காப்புல பர்கர் கிங்கு. ஸோ அங்கே போய்ட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு வரணும். ஆக்சுவலாக நம்ம வந்துட்டோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வண்டியில் தான் உட்காந்துருந்தோம். பர்கர் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் கொடுக்குறாங்க. அதுக்கு எதுக்கு அங்கே போய் நம்ம முண்டிட்டு நிற்கணும்? அதனால் முன்னாடியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெயிட்டிங்கில் இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க நேராக போவோம், போயிட்டு பர்கர் கிங்லேருந்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு தூக்கிட்டு ஓடிடுவோம். இவங்களது அப்ளிகேஷனும் இருக்குது பர்கர் கிங்னு சொல்லிட்டு, டவுன்லோட் பண்ணி வைங்க. எதனா ஆஃபர் இருந்தால் உங்களுக்கு தெரியும்ல. சில சமயம் ஃப்ரீ பர்கர் வரும், டக்குன்னு வாங்கிட்டு போய் சாப்பிட்லாம்ல. வாங்க போகலாம். ஃபேம் பெரிய சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. அண்ணன் ஃபோனில் ஆல்ரெடி ரெண்டு ஆர்டர் தூக்கிட்டு போயிட்டுருக்கேன்னு சொன்னேன்னா, இப்போது அண்ணன் என்னோடய ஃபோனில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், என் ஃபோனை பிடி, அதே யாஸ்மினுக்கு வந்துச்சுன்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து தூக்கிடு அப்படின்னு. அதாவது அந்த இடத்துல இருக்கிற ஹோட்டல்லே ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா தூக்கிடு அப்படின்னு. இந்த மாமானூராவுக்கு வந்துடுச்சு. நான் எடுத்த ஆர்டரும் அந்த இடத்துல ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஆண்டை எடுத்தேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணன் வேற ஒரு தூக்கிடுச்சு. கடைசியில் பார்த்தா ரெஸ்டாரண்ட் இங்கே, ஆனால் ஏரியா ஒன்று தான், ஆனால் இங்கே ரெண்டு ஆர்டரும் அவங்கள்ட்ட தூக்கி இங்கே பாருங்க பின்னாடி வச்சிருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மும் பண்ணி வச்சிருக்கேன், பிக்கப் கன்ஃபார்ம் பிக்கப் கன்ஃபார்ம்னு. இப்போ அந்த கஸ்டமர் பார்ப்பாங்க, எங்கே இவன் நிற்கிறான், இன்னும் எங்கே இவன் இங்கேயே நிற்கிறான் இங்கேயே நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய தலைவலி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணன் பார்க்க போயிருக்கு. ஏன்னா இந்த மாமானூரா பயங்கரமாக லேட் பண்ணுவான் ஜி ஃபேம், அதுதான் பெரிய பிரச்சனையே. இப்போது அவன் லேட் பண்ணாமல் தயவு செஞ்சு எப்படியாவது கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ரே பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனையும் மாட்டக்கூடாதுன்னு. நான் ஒரு நான் ஒரு ஆர்டர் தூக்கி வச்சிருக்கேன் அண்ணன் ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு, டெலிவரி முடிச்சுட்டு மூணையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. வேறு லெவலு. அண்ணன் ஃபோனில் ரெண்டு, என் ஃபோனில் ஒன்று. ஆனால் ஏரியா ஒன்றா இருக்க போய் வண்டி பாவங்க, கொஞ்ச நேரத்தில் வண்டியை பற பறன்னு பறக்க விட்டு லைட்டாக திணற விட்டாச்சு வண்டியை. அண்ணன் நாங்கள் வந்து கிட்ட இறக்கி விட்ருக்கேன். அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்டு கிட்ட வந்து போனால் கொஞ்சம் கிட்ட அங்கே டெலிவரி கொடுக்க போயிட்டா இருந்தா, நீ இறக்கி நீங்கள் பண்ணிட்டே இரு, இந்த ஆள் சூடான ஐட்டம் இதை கொண்டு போய் முதல்ல கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பரவலா பற பறன்னு பறந்துக்கிட்டு அடாடாடாடாடாடா என்ன சொல்கிறதுட்டே ஒன்றும் தெரில எனக்கு. பயங்கரங்க இன்னைக்கு பண்ணதெல்லாம், செம்ம பயங்கரம் பண்ணிட்டோம் இன்னைக்கு. ஹூ அண்ணாங்க நிற்கிறாரு. ஒரு ஆர்டர் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிட்டோம். மூணாவது ஆர்டர் ரெண்டாவது ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறக்கி விட்டு போயிட்டேன். ஏன்னா அது அப்பார்ட்மெண்ட்டு போயிட்டு கொடுத்து கிடுத்துட்டு வரதுக்குள்ளே டைம் ஆகிடும். அதனால் நீ இங்கே இரு, அடுத்து இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் தானே, நான் போய் கொடுத்துட்டு மறுபடியும் யூட்டன் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை முடிச்சுட்டு நான் போயிட்டு நீ அங்கே அவர் அப்பார்ட்மெண்ட்டில் இறக்கி விட்டு நான் போயிட்டு இந்த மாமா நூறாவது கொண்டு வந்த சுட சூடான ஐட்டத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அவ்வளோதான். இப்போது போயிட்டுருக்கேன் அண்ணங்கிட்ட. ஆர்டர் ஒன்றும் அவ்வளோவா வர்ற மாதிரி தெரில, அப்படியே கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது, என்னன்னு சொல்லி தெரியல. பார்த்துக்கலாம் எப்படி என்னதுன்னு சொல்லிட்டு. பதிமூணு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுறோம் ஜிஃபேன். ஆ சாரி பன்னெண்டு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா பாருங்களேன், ஒம்பது ஆர்டர்லேருந்து டேரெக்டாக பதினொன்று. எங்கே இறக்கி விட்டான் அண்ணனே? ஆர்டர் வருதுப்பா, ஆர்டர் வருது, கேன்சல். இங்கே தானே இறக்கி விட்டேன். சரி வாங்க, அண்ணன் இங்கே தான் எங்கேயோ நிற்கும். அப்படியே பார்த்துட்டு இப்போ அவரை கூட்டிகிட்டு கிளம்புவோம். ரோட்டோரமாக தானே நிற்கணும். தலைவர் எங்கே காணோம், அது சைடில் எதுவும் நிற்கிறாரா நான் ஒன்றும் புரியலையே. சரி பாப்பாருங்க.
இந்த இங்கே நிற்கிறாரு பாருங்க, வர வராரு பாருங்க, வராரு வராரு வராரு, தலைவர் வந்துட்டாரு. வாங்க போகலாம். ஒரு வழியாக முடிச்சாச்சு, அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டேன் ஜிஃபேம். வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபோனில் ஒரு ஆர்டர் வந்து தூக்கியாச்சு. அதே ஏரியாவுக்கு என்னோட ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஒரு ஆர்டர் வந்து தூக்கியிருக்கேன் பதினோரு ரியாலுக்கு. ஸோ வாங்க குடு குடுன்னு இப்போ நம்ம போவோம். ஒர்க் சினிமா ஒர்க்ஸ் சினிமா நேற்று முந்தானத்தை நம்ம கூட இங்கே போயிருந்திருப்போம். அதே இடத்துக்கு தான் மறுபடியும் வாங்க குடு குடுன்னு போயிட்டு இப்போ இந்த ஆர்டர் தூக்கிட்டு ஓடி வரலாம் ஜிஃபேம். வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு அவரோட ஃபோனில் நம்ம என்னது தான் சொல்ல போனால் அதில் நான் ஓட்டுறது அவர் ஃபோனில் ஒன்று முடிஞ்சுச்சு. அடுத்த ஆர்டர் வந்துச்சு, அப்படியே நின்ன இடத்துல டக்குன்னு இதில் அக்செப்ட் பண்ணிட்டேன். பதினாலா இப்போ பதினஞ்சு தூக்கிட்டோம். ரொம்ப வேக வேகமாக ஜம்ப் அடிச்சிட்டு இருக்கோம். வாங்க இப்போ இதை அக்செப்ட் பண்ணிட்டு போவோம். வேறு லெவலில் ஃபன் ஆகிட்டு இருக்குதுங்க மாற்றி மாற்றி. அண்ணன் பாருங்க கிளம்பி கிட்ட போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, டபுள் டபுள் ஆர்டரா போட்டு ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கோம். அவரோட ஃபோனில் தூக்குறோம், என் ஃபோனில் தூக்குறோம். ஏன்னா ஒரு அவர் வண்டி வந்து ரெண்ட்டு கூட்டிருந்தாருல, அது இப்போ இன்னும் இந்த கதீர் இந்த முருஜுன்ற ஏரியாவில் கொண்டு நஃபல்ன்ற ஏரியாவில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நான் போயிட்டு வாங்க போனேன், அங்கே கொடுத்துட்டாங்க. எனக்கே இன்னொன்று வந்துச்சு, டப்புன்னு தூக்குடா இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டேன். ஸோ தூக்கி இப்போ எனதுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பண்ணியிருக்கேன், அண்ணனோட இதில் மூணு பண்ணியிருக்கேன், மொத்தம் பதினஞ்சு. இப்போ வந்து ஆ மொத்தம் பதினாலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு மறுபடியும் கொண்டு போயிருக்கேன். ஐயோ ஆ பதிமூணு பண்ணியிருக்கேன், பதினாலு பதினஞ்சு ஆ பதினாலு பண்ணியிருக்கேன், பதினஞ்சு பதினாறு. இப்போ இப்போ ரெண்டு தூக்கியிருக்கேன். இதை கொண்டு போய் பண்ணணும். இப்போ இதையும் போய் பண்ணிவிட்டு கோட்டாவும் ஃபுல் பண்ணுறோம். ஏன்னா நேற்று நான் லாஸ்ட்டாக பெட்ரோல் போடும்போது ரெண்டு பாயிண்ட் இருந்துச்சு, இருபது ஆர்டர் அடிச்சிருந்தேன் அதில். இப்போ இன்னும் ஒரு பாயிண்ட் தான் பாக்கி இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட்டை கம்மியாகிறதுக்குள்ளே இன்னும் நாலு ஆர்டர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட். அதுக்கப்புறம் மறுபடியும் செவன்ட்டி ரியாலுக்கு பெட்ரோல் போட்டால் போதும், ஃபுல் ஆகிடும். ஸோ என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்ன நடந்துட்டுருக்குன்னு எனக்கே ஒன்றுமே புரியல, பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. போட்டாச்சு சரி ஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. எங்கடா அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு மாற்றி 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 வந்து அந்த ஒரு ஏழு மணிலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் போட்டு போடலை, அண்ணன் மொபைலில் என் மொபைலில் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அடித்து அடியில் கரெக்டாக வந்து பதினெட்டு ஆர்டர் வந்து கூட கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மினிமம் பதினெட்டு மேக்ஸிமம் இருபது அப்படிங்கிறது நம்மளோட டார்கெட்டு. பட் இருபது தான் மேக்ஸிமம் டார்கெட், பட் மினிமம்ங்கிறது பதினெட்டு. ஏன் அப்படின்னா பதினெட்டு பண்ணால் இரநூத்தி முப்பது ரியால் கிடைக்கும். முப்பது ரியால் கம்பெனிக்காரர் கொடுக்கலாம், ஒரு இரநூறு ரியால் நம்ம வச்சுக்கலாம். அந்த இரநூறுல அன்றைக்கான பெட்ரோல் அன்றைக்கான சாப்பாடு செலவெல்லாம் நம்ம போக மிச்சம் பண்ணி வைக்கிறது தான் வீட்டுக்கு வண்டிக்குன்னு செலவுக்கு எடுத்து வைக்கணும் மெயின்டெனன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்குது. இன்னும் நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து வண்டிக்கு அகைன் ஆயில் சர்வீஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. Because ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் அசால்ட்டாகவே நம்ம ஓட்டிடுறோம். அதனாலவே ஆயில் சர்வீஸ் டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வருது. மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு ரெண்டு ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி வந்துடுது எப்படி பார்த்தாலும். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ ப்ரோஸ்டட் கடைக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஆம்பியன்ஸ் பாடா தெரிஞ்சதுன்னா பேக்கில் ஒரு மாதிரியாக இருக்குன்னு ப்ரோஸ்டட் வாங்க வந்திருக்கோம். ஆர்டர் கொடுத்தாச்சு. இப்போ பில் போட்டு உட்காந்துருக்கோம். நாற்பது ரியால் ஒன்று இருபது ரியால். ஸோ நாற்பது ரியாலுக்கு வந்து பில் போட்டாச்சு. ஸோ இதை சாப்பிட்டுட்டு போகிற போக்கில் இன்னும் ஒன்று ரெண்டு மூணு அவ்வளோதான், இருபது கம்ப்ளீட் ஆகிடும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டி அங்கே நிற்கிது. போகிற போக்கில் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம் ஜெப்பா. ஸோ இப்போதைக்கு இதுதான். அப்புறம் ரூமுக்கு சொல்லியிருந்தேன், யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் மறக்காமல், நமக்கு தேவைப்படுது. இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ப்ரூஸ்டட் வரட்டும், சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. ஆவி பறக்க இருபது riyal, which means four hundred and forty ருபீஸ்க்கு இது வந்து இருக்குது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மயோனஸ், சாஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஹம்மஸ் தானே, ஹம்மஸ். அப்புறம் சில இடத்துல குபுஸ் கொடுப்பாங்க. பட் இது வந்து நல்லாயிருக்கும் இவங்கள்ட்ட. இது வந்து முரூஜில் தான் இருக்குது, சஃபாரத் அல் சுல்தானில், சஃபாரத் அல் சுல்தான்னு சொல்லிட்டு இந்த கடை. இதை வந்து சதர் பீஸ்னு சொல்லுவாங்க. ஆவி எப்படி பறக்குது பாருங்க. பா சுட்டுச்சு. சாப்பிட்டு வெளியே வந்து பேசாங்க, நல்லா இருக்குல்ல ஜி ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணியாச்சு. பதினெட்டு ஆர்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட முடிஞ்சுது. இதுக்கு மேலேயே என்னால் ஓட்ட முடியும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் தாராளமாக ஓட்டலாம் தான். பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு கை கொடுக்கல. போயிட்டு சிக்கன் ப்ரோஸ்டடை இருக்கிற பசியில் வெளு வெளுன்னு வெளுத்து கட்டியாச்சு. அது வெளுத்து கட்டின அந்த ஒரு ஆர்வத்தில் வயிறு செமையாக கலக்கிருச்சு. இப்போ நான் குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயே ஆகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேராக வண்டியை வீட்டுக்கு தான் விட்றேன். பயங்கரமாக வலிக்கும். நடுவில் அப்படி சுருக்குன்னு ஒரு வலி வலிச்சிச்சு பாருங்க. ஐயோ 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 வயிற்றுக்குள்ளே அப்படியே வாய் வழியாக தொண்டை வழியாக உள்ள கையை விட்டு குடலை பிடிச்சி எவனோ பிடிச்சி அமுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே சுருக்குன்றுச்சு. பாப்பா ஆர்டராவது கீழாவது முதல்ல போடா, நம்ம மினிமம் டார்கெட்டாவது அச்சீவ் ஆச்சு, அது வரைக்கும் போதும். இது வரைக்கும் நம்ம டார்கெட்டை விட கம்மியாகல, டார்கெட்டாவது அச்சீவ் ஆச்சே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வண்டி போய் தான் சாக்குன்னு அபுபக்கர் மெயின் ரோடுங்க, இது தைரின்னு சொல்லுவாங்க. பிடிச்சி இப்போ தெரிச்சு ஓடுறேன். இது கூட தைரின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம eastern ring road, Malik Fahd, Dammam road, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தைரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹைவே. இது கூட ஓரளவுக்கு ஒரு குட்டி ஹைவேன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ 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 வா பிரேக் அடிக்காதீங்கடா, ஏ போங்கடா, வைத்த கலக்குது பயங்கரமா. இப்போ நேராக வீட்டுக்கு ஓடுவோம். பதினெட்டு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அண்ட் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தாங்க இருக்குது. நேற்று எந்த பாயிண்டில் எழுபது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டனோ அதே பாயிண்ட் தான். நேற்று பதினெட்டு, இன்றைக்கி ஒரு பதினெட்டு, முப்பத்தி ஆறு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டியாச்சு ஜிஃபேமே. இப்போ போயிட்டு பெட்ரோல் போடுவோம். இந்த முப்பத்தாறு ஆர்டருக்கு நான் இன்றைக்கி ஓட்டினதுக்கு எவ்வளோ பெட்ரோல் போயிருக்கு அப்படின்றத, நேற்று இன்றைக்கி சேர்த்து ஓட்டினதுக்கு ஆர்டருக்கும் சரி, நேற்று இன்றைக்கி நம்ம ஓட்டின பெட்ரோலும் சரி, இப்போ போய் நான் ஃபில் பண்ணுறேன் டேங்க்கில். ஸோ பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளோ பெட்ரோல் போயிருக்கு அப்படிங்கிறத. ஸோ வாங்க, இவ்வளோ தான் ஆகுது இவ்வளோ தான் ஆகுதுன்றதை நம்ம குத்து மதிப்பாக சொல்கிறத விட டேரெக்டாக போய் நான் போய் போடுவேன்ல, பெட்ரோல் ஃபில் பண்ணும்போது டேங்க் ஃபில் பண்ணும்போது தெரிஞ்சிடும் எவ்வளோக்கு ஃபுல் ஆகுதுன்னு. மேபி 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 எனக்கு தெரிஞ்சு எழுபது ரியாலுக்கு ஃபுல் ஆக வேண்டும். பட் பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு. Let's go ஜிஃபேம், நேராக பெட்ரோல் பங்கில் போய் மீட் பண்ணுவோம். பெட்ரோல் போடுவதற்காக நம்ம வந்து விட்டோம். கிட்டத்தட்ட பெட்ரோல் ஏறிட்டு இருக்கு. ஸோ பாப்பா அஞ்சு அளவுக்கு ஏறிடுச்சு. எவ்வளோக்கு போகுதுன்னு சொல்லி செக் பண்ணிவிடுவோமா செக் பண்ணிவிடுவோமா. ஏற்பா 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 எவ்வளோக்கு ஏறுது? ஏறட்டும், எப்படியோ ஒரு எழுபது ரியாலுக்கு ஃபுல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நேற்று ஒரு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு ஆர்டர், இன்றைக்கி ஒரு பதினெட்டு ஆர்டர், தேர்ட்டி சிக்ஸ் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பாயிண்ட் தான் அப்போ பெட்ரோல் இருந்துச்சு, இப்போவும் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. அதே இதில் தான் வந்து மறுபடியும் பெட்ரோல் போடுறோம். ஸோ இப்போ வந்துட்டு எவ்வளோக்கு போகுது என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ரியாலுக்கு ஏறி இருக்குது. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சு. எவ்வளோக்கு ஏறி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது, அதாவது அறுபத்தி ஏழு ரியாலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. ஸோ அறுபத்தி ஏழு ரியால் என்பது கரெக்டாக வந்து இப்போ நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன், ஆயிரத்தி நானூற்றி எழுபதோ சம்திங். ஸோ ஆயிரத்தி ஐநூறுன்னு பிடிச்சிக்கோங்களேன். ஸோ ஆயிரத்தி ஐநூறுங்கிறது எத்தனை லிட்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னா முப்பது லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கு. ஸோ முப்பத்தாறு லிட்ரு சாரி முப்பத்தாறு டெலிவரிக்கு முப்பத்தி எட்டு லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு ஒரு டெலிவரின்னு சொல்லி கணக்கு பண்ணிக்கோங்களேன். ஏன்னா அப்படி தான் இருக்குது. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மைலேஜ்னு சொல்லி போட்டிருக்கு. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதால ஒரு பதினஞ்சுன்னு கணக்கு பண்ணிப்போம். அப்போ ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப் பண்ண போகிறோம், ஆறு ஏழு கிலோமீட்டர் ட்ராப் பண்ண போகிறோம். சில ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பிக்கப் பண்ண போகிறோம், ஏழு எட்டு கிலோமீட்டர் ட்ராப் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட அப்படி இப்படி மேனேஜ் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது, அதுவும் இருக்குது. டிராஃபிக்கில் வண்டி மாட்டிக்குது. ஓகே, ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் மணிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். முப்பது லிட்டர் வந்து எனக்கு பெட்ரோல் கிடச்சிருக்கு. அண்டு நேற்று எழுபது ரியாலுக்கு போட்டேன், அதே தான் இப்போ நான் டேங்க் ஃபில் பண்ணேன். அதே இதில் கரெக்டாக இப்போ அறுபத்தி ஏழு ரியாலுக்கு பெட்ரோல் பிடிச்சிருக்குங்க. அறுபத்தி ஏழு ரியாலில் நேற்றுக்கும் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு முப்பத்தாறு டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கா. அப்போ வந்து இருபதா பதினெட்டு ஆர்டர் எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி முப்பது. இன்றைக்கி ஒரு இரநூத்தி முப்பது. ஸோ நானூற்றி அறுபது ரூபாய். இல்லை இல்லை இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது நானூற்றி அறுபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா சம்பாரிச்சோம். ஸோ ஒரு எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நானூற்றி அறுபது ரூபா எடுத்தோம். அகெயின் வந்து இப்போ நம்ம ஒரு எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவோம், அப்புறம் நானூறுரூவா ஐநூறுரூவா அப்படின்னு கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ வாங்க ஜிஃபேம், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பறக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். வீட்டுக்கு போகிறதுல நடன படுத்திருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி சொல்லி தெரியல. ஸோ நம்மளால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விதத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. அதனால தான் வீடியோ இந்த இடத்துலேயே முடிக்கிறேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா ரெண்டு மொபைலையும் போட்டு மாங்கு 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 மாங்குன்னு வச்சு சம்பவம் சம்பவம் பண்ணியாச்சு நம்ம. இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. இது ஒரு வித விதமாக வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே ஜிஃபேம், வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ வியூஸ் போகுதோ இல்லையோ, என்னோடய கடமை, கேட்டிங்க போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Love you all, bye.